உலகத் தொழிலாளிகள் விவசாயிகளே ஒன்று சேருங்கள். எல்லோருக்கும் வந்திருக்கும் உழைக்கும் மக்களுக்கு என்னுடைய செவ்வணக்கம். இன்றைய சர்வதேச தொழிலாளிகள் தினமான இன்று சிகாகோவில் எமக்காக உயிர் நின்ற தோழர்களுடைய நினைவு பகிர்வாக இன்று நாங்கள் கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் நாம் மன்னாரில் நான் நினைக்கின்றேன் முதல் முதலில் மே தினம் நாங்கள் நினைவு கூர்கிறோம். இன்று இலங்கை பூராவும் இருந்து ஒட்டுமொத்தமாக எல்லா 8 மாகாணத்திலும் இருந்து விவசாயிகள், உழைக்கும் வர்க்கங்கள், மலையக தொழிலாளிகள் மற்றும் மீனவர்கள், அனைத்து உறவுகளும் இன்று இந்த மே தினத்தில் வருகை தந்திருக்கிறது. அத்துடன் பழங்குடி மக்கள் அனைவருக்கும் என்னுடைய செவ் வணக்கத்தையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைய நாள் ஒரு முக்கியமான தருணத்தில் மன்னாரில் நாங்கள் இந்த வெயிலில் இந்த இடத்தில் நாங்கள் மே தினத்தை ஏன் செய்திருக்கிறோம் என்ற ஒரு விடயம் எல்லோருக்கும் ஒரு கேள்வியாக இருக்கும். உண்மையிலேயே இன்று இந்த நாட்டினுள்ள நிலைமை ஒரு அரசியல் மாற்றத்தோடு பலத்த எதிர்பார்ப்போடு இந்த நாடு ஒரு மாற்றத்தில் இன்று ஒரு தேர்தலை, அடுத்த குட்டி தேர்தலையும் கைப்பற்றுவதற்கு அரசு பாவிக்கின்ற பல நுட்பங்களோடு நாங்கள் இன்று இந்த இடத்தில் கூடியிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஊழலையும் இன்று அடக்குமுறையும் சமத்துவத்தையும் இனப்பிரச்சனையும் தீர்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்று அரச கைப்பற்றியவர்கள் உண்மையில் அது ஒரு பெரும் வாய்ச்சாவாடாகவே இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நான் அதை எப்படி பயணிக்கிறேன் என்றால் பசுத்தோல் பூத்திய புலிகளாக நான் யோசிக்கின்றேன். ஏனென்றால் கடந்த காலங்களில் எங்களுடைய மக்கள் இந்த நாட்டில் உரிமையை கேட்டு போராடின போராட்டங்கள் சமாதான காலத்தில் உங்களுக்கு நன்றாக தெரியும். சமாதானத்தை குலைக்கின்ற வேலையை இன்று இருக்கின்ற அந்த அரசுக்கு பின் இருக்கின்ற இந்த அரசு தான் முன்னெடுத்தது. அது உங்களுக்கு நல்லாக தெரியும். அந்த சமாதானம் உண்மையிலேயே நிலை பெற்றிருந்தால் லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் முள்ளிவாய்க்காலில் செத்திருக்க மாட்டார்கள். இன்று நாங்கள் பெரும் இன்னல்களையும் வீடுகளையும் சொத்துக்களையும் நாங்கள் இழந்திருக்கிறோம். இந்த இடத்தில் நீங்கள் அதை நினைவு கூற வேண்டும். ஆகவே இந்த பசுந்தோல் போத்திய புலி என்ற வசனம் அதுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த சமாதான பேச்சுவார்த்தையை ஒஸ்லோவில் சரியாக போது அதை குலைக்கின்ற நடவடிக்கைகளில் வடக்கு கிழக்கை பிரிக்கின்ற வேலைகளில் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இன்றும் ஆட்சிக்கு வந்த பிறகும் வெறும் வாயால் மட்டும் சொல்லப்படுகிறது. இன்று பல காணிகள், இன்றைக்கு குச்சவெளியாக இருக்கட்டும், இன்றைக்கு பல இடங்களில் அதே ஆக்கிரமிப்புகள், அதே செயல்பாடுகள், அதே திணைக்களங்கள். இன்றைக்கு எங்களது நாட்டில் தேசிய திணைக்களங்களே இல்லை. எனவே நாம் இன்று ஒன்று கூடி கூறுகிறோம், இந்த இடத்திலே ஒன்று கூடினோம் என்ற ஒரு விஷயம். இன்று இலங்கையில் சமத்துவம் என்றால் இதுதான், வெறும் வாயால் அல்ல. ஒன்று மொத்த தென் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், ஊவா மாகாணம், மலையகம், கிழக்கு, வடமத்திய மாகாணம், வடமேல் மாகாணம், இவை எல்லாரும் சேர்ந்து இன்று நாங்கள் ஒரே குரலில் இந்த இடத்தில் நாங்கள் கூடியிருக்கிறோம். ஒன்றுபட்ட இனங்கள் ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுப்பில்லாமல் நாங்கள் எங்களை பிரிக்க முடியாத ஒரு புதிய இனவாதமற்ற தேசிய தன்மை உள்ள ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும். நாம் எமது மற்ற சிறுபான்மையினருடைய உணர்வுகளை மதித்து அந்த உணர்வுகள் ரீதியாக மற்றவர்களும் அதற்கான அங்கீகாரத்தை வழங்கி சமத்துவமாக இயங்குகின்ற தன்மையை பாதுகாப்பும் என்றால்தான் நாம் உண்மையில் இந்த நாட்டில் தேசியத்துடன் இணங்கி வாழ முடியும். எனவே இந்த மே தினத்தில் நாங்கள் ஒரு விடயத்தை கூற வேண்டும். எங்களுடைய தமிழ் தேசியவாத கட்சிகள் கூட தங்களுடைய சுயநலவாதங்களும் தங்களுடைய பதவிக்காகவும் தங்களை பின்பற்றி வர பின்னிருக்கின்ற முதலாளிகள் ஊடாகவும் வெளிநாட்டு ஏஜெண்டுகள், அதாவது புலனாய்வு ஏஜெண்டுகளாகவும் உள்ளக புலனாய்வு ஏஜெண்டுகளிடம் இன்று மண்டியிட்டு இருக்கின்ற நிலையில் தமிழ் மக்கள் இன்றைக்கு வீதியில் வந்திருக்கிறார்கள். ஒரு அரசியல் பலமில்லாத நிலைமை, இந்த நிலைமைதான் இன்று இருக்கிறது. எனவே வடக்கில் இருக்கின்ற நாங்கள், கிழக்கிலும் வடக்கிலும் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் நினைவு செய்ய வேண்டி இருக்கிறது. நாம் இனி இந்த தேசியவாத பொய் தேசியவாதிகளோடு நாங்கள் முன்னிறுத்த முடியாது. எனவே நாங்கள் ஒன்று கூடின மக்கள் இயக்கத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுடன் நாம் இந்த மன்னாரில் ஏன் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இனி மன்னார் மாவட்டம் தான் பாரிய அனர்த்தங்கள் உள்ளாகிறது. இன்றைக்கு காட்டாடி மின்வழி, இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல், அதைவிட இங்குள்ள சகல இடங்களும் காணி அபகரிக்கல், எதிர்காலத்தில் ஆக்கிரமிப்புகள் நடக்க இருக்கின்ற இந்த இடத்தில் நாங்கள் இந்த மேதினத்தை முன்மொழிந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, விவசாயிகள் ஒன்றிணைந்த ஒரு பலத்தை தேசிய மட்டத்தில், ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற அரச விவசாய அமைப்புகள் அனைத்தும் அரசுக்கு சார்பானவை, அவர்களால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. எனவே உரிமை சார்ந்து, எங்களுடைய தேவை சார்ந்து ஒரு விவசாய அமைப்பை தேசிய மட்டத்தில் அமைக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்கள் திட்ட ஒன்றியம், அதாவது மக்கள் திட்ட ஒன்றியம் இணைந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட இந்த விவசாயிகள் இன்றைய இரண்டாவது மே தினமாக இன்றைய அம்பிலிப்பிட்டிய இன்றைய மன்னாரில் நாங்கள் இதை நினைவு கூறுகிறோம். எனவே எதிர்காலத்தில் ஒரு பலமான தொழிலாளிகள் விவசாயிகள் ஒன்று கூடல் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற இந்த மேதின பிரகாசத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். செவ் வணக்கம்.